வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to my channel. நம்ம சேனல்ல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு என்ன காம்பினேஷன் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கத்திரிக்கு தான். நேற்று ஒரு கத்திரிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன்ஸ் வந்து கத்திரிக்கை, இந்த ரெண்டு காம்பினேஷன்ஸ் தான் அதிகமா மூவ் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கொரியர்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல இது இருந்துச்சுன்னா நீங்க அங்கேயே கூட வாங்கி ஸ்ப்ரே பண்ணிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காம்பினேஷனை நம்ம இப்ப பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிஏஎஸ்எஃப்ல வரக்கூடிய எக்ஸ்போனஸ் தான். இந்த எக்ஸ்போனஸ் பாத்தீங்கன்னா புழுக்கு, அதுக்கப்புறம் அசுவனி, தத்துப்பூச்சி, ஆஹ் இந்த பிரச்சனைக்கு வந்து கேட்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா இந்த எக்ஸ்போனஸை வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல அசுவனி, தத்துப்பூச்சி, அதுக்கப்புறம் புழுக்கள், இது மூணுமே கேட்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கத்திரியில இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இஎம் எமாமெக்டின் பென்சோயேட். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தாராளமா ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டு கிராம் வரைக்கும் நீங்க கத்திரி தோட்டத்துல வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புழுக்கள் வண்டுகளுக்கான மருந்துகள் இதுல இருக்கு. இந்த எமாமெக்டின் பென்சோயேட்ல கேட்கும். இதை நீங்க தாராளமா வந்து நீங்க கத்திரி செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் அதிகமா எடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துளுப்புகளும் கொஞ்சம் வரும். அதுக்கப்புறம் பூக்களும் கேட்கும் மிஸ்ரோன்னு சொல்லிட்டு. இதை நீங்க தாராளமா வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன் எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சிஎம் செவன்டி ஃபைவ். இது வந்து பாத்தீங்கன்னா கிருஷி ரசாயன்ல வருது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமா வந்து காயோட ஷைனிங்கு, காய் காய் கலருக்கு வந்து இந்த சிஎம் செவன்டி ஃபைவ் வந்து யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம செடியில வரக்கூடிய நோய்களுக்கு வந்து இது கேக்குது. இது மட்டும் இல்லாம இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தின்றதுனால நீங்க கண்டினியூஸா நீங்க மருந்து கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது உங்களுக்கு கண்டினியூஸா துளுப்புகள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு இந்த நோய் மருந்துனால வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. அது இல்லாம காய் ஷைனிங் உங்களுக்கு எல்லாமே கேட்கும். இது கூடவே நீங்க வந்து உங்க கத்திரி தோட்டத்துல பேன்கள், அதான் பட்டையில வர கரைகள் இருந்துச்சுன்னா நீங்க இதுல வந்து தாராளமா வந்து இந்த பேனுகளுக்கான மருந்துகள் நீங்க தாராளமா இது கூட சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் காய் ஷைனிங் வேணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மேல ஸ்ப்ரே பண்ற மாதிரி இது கூட நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர் வரும். காய் சைஸும் வந்து உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட்ல வரும். நீங்க தாராளமா இந்த காம்பினேஷன்ஸை யூஸ் பண்ணலாம். கத்திரியில நீங்க இந்த ரெண்டு காம்பினேஷன்ஸ்ல நேற்று போட்ட வீடியோஸ்ல இருக்க காம்பினேஷனும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இதையும் வந்து தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இதுல நீங்க உங்களுக்கு கொசு இருந்துச்சுன்னா கூட நீங்க கொசுகளுக்கான மருந்துகளும் நீங்க தாராளமா இதுல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். See you, bye.